எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்காக சொல்லிட்டு இருக்க என்னுடைய பெயர் Indhu. எல்லாரும் நல்ல உடல் நலத்துடனும் மனமகிழ்ச்சியுடன் இருக்கணும். வாங்க, நம்ம இன்னைக்கு சிந்தனை பெட்டகத்துல அரக்கனின் வதம் கதையினுடைய 5வது பாகத்தை பார்க்கலாம். ரொம்ப பரபரப்பா இருக்கக்கூடிய அந்த ஸ்டேஷன்ல பக்கத்துல நின்றுட்டு இருக்கக்கூடிய சாய் ஏதோ டாக்குமெண்ட்டை பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருக்கக்கூடிய கிரிச்சந்திரன் அதை பார்க்குற விஷ்ணு மனம் பொறுக்காம, சார் இப்போ இவ்வளோ பொறுமையா நம்ம அரெஸ்ட் பண்றது நியாயமா சார்? அதுக்கு பெருமூச்சு விட்ட கிரி, நீங்க எப்பவுமே இந்த கேள்வி கேட்டுட்டு இருக்கிறீங்க விஷ்ணு. நான் திரும்ப திரும்ப கேட்டாலும் சொல்ற ஒரே பதில், டாக்டர் கார்த்திகை நம்ம நேரடியாக போய் அரெஸ்ட் பண்ண முடியாது சார். 60% டாக்குமெண்ட் இருக்கும் பொழுது தானே அப்படி சொன்னீங்க. இப்போ பக்காவாக அவர் தான் நம்ம எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். அப்படி இருக்கும் பொழுது நம்ம நேராக போய் அரெஸ்ட் பண்ணல என்ன சார் ப்ராப்ளம் வரப்போகுது? இது ரொம்ப சென்சிட்டிவான கேஸ், ஸ்டூடெண்ட்ஸ் இதில் இன்வால்வ் ஆகியிருக்காங்க. நம்மளுக்கு இதில் ஃபுல்லாக ஹெல்ப் பண்ணியிருக்கக்கூடிய அந்த டாக்டர் பாலச்சந்திரமும் அந்த பையன் ராஜேஷும் எக்காரணத்தை கொண்டு ப்ராப்ளத்தில் மாட்டிக்க கூடாது. ஏற்கனவே பாலச்சந்தர் சொன்னக்கூடிய விஷயங்களை வச்சு நம்ம கிட்டத்தட்ட கார்த்திக் மேலே இருக்கக்கூடிய எல்லா விஷயத்தையும் எடுத்துட்டோம். அந்த பையன் ராஜேஷ் போயிட்டு வந்து அவனா கேப்சர் பண்ணிட்டு வந்திருக்கக்கூடிய அந்த ஏரியா, அந்த இடத்த வச்சு இப்போ நாம் அந்த இடத்த போய் சேஸ் பண்ண போகிறோம். நம்மளுக்கு அங்கே போய் அங்கே இருக்கிறவங்கள காப்பாற்றி அந்த இடத்த நம்ம கைப்பற்றதான் இப்போ இருக்கக்கூடிய பெரிய இது. ஆனால் கிரி, அப்படி பண்ணோம்னா டாக்டர் கார்த்திக் எஸ்கேப் ஆயிருக்கான வாய்ப்புகள் இருக்குல்ல? பக்கத்தில் நின்றுட்டு இருக்கக்கூடிய சாய் கேட்க அதுக்கு இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன், அதான் சொல்ற சாய், நீயும் விஷ்ணுவும் அந்த இடத்துக்கு போங்க. ஏற்கனவே ராஜேஷ் கொடுத்துருக்கக்கூடிய கேமரா வச்சு அந்த இடம் என்ன ஏதுங்கிறத நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். அதுக்கான லொக்கேஷன் நமக்கு தெரியும். நீங்களும் விஷ்ணுவும் அந்த இடத்துக்கு போய் கான்ஸ்டபிள்ஸ் கூட அங்கே இருக்கிறவங்களை காப்பாற்றி ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வாங்க. அந்த இடத்த ஃபுல்லாகவே பிளாக் பண்ணிடுங்க. நான் தனியாக டாக்டர் வீட்டுக்கு போகிறேன். டக்குன்னு விஷ்ணு, சார் தனியாவா? ஏதாவது ப்ராப்ளம்னா என்ன சார் பண்ணுறது? ப்ராப்ளம்னாலும் நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன். அப்படி இல்லைன்னா என் கூட கான்ஸ்டபிள் யாரையாவது நான் கூட்டிகிட்டு போகிறேன், நான் மேனேஜ் பண்ணிக்குவேன். நீங்களும் சாயும் மட்டும் அந்த இடத்துக்கு போய் என்னன்னு பாருங்க. Okay sir. இப்போ இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் டாக்டர் கார்த்திக் வீட்டுக்கு போகவும் சாயும் எஸ்ஐ விஷ்ணுவும் அந்த இடத்துக்கு போய் அங்கே இருக்கிறவங்களை கூட்டிட்டு அந்த இடத்த கம்ப்ளீட்டா பிளாக் பண்ண ஒரு 7-8 கான்ஸ்டபிள் கூட வண்டியில கிளம்புறாங்க. தடாலடியா டாக்டர் கார்த்திக் அரெஸ்ட் பண்றது ரொம்ப கிரிட்டிக்கலான விஷயம் அப்படின்னு யோசிச்ச இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன் ரொம்ப நேக்காவே இந்த கேஸை ஹேண்டில் பண்றாரு. வீட்டுல உட்காந்து தன்னோட சிஸ்டம்ல ஏதோ ரொம்ப மும்முரமா பார்த்துட்டு இருக்காரு டாக்டர் கார்த்திக். காலைல கிட்டத்தட்ட ஒரு 8-9 மணி இருக்கும். அவங்க ஒய்ஃபு கிச்சன்ல ஏதோ சமைச்சு கொண்டாந்து வச்சு, இந்தாங்க சாப்பிடுங்க. என்னடி ரொம்ப வெறுப்பா பேசுற, பின்ன இது என்ன பொண்ணுனே தெரில, எப்ப பார்த்தாலும் நீங்க சாப்பிட்றது இல்லாம அவனுக்கும் சேர்த்து கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க, இதெல்லாம் ஏதாவது ஆச்சுன்னா என்ன பண்றது? ஏய், இது கம்ப்ளீட்டா ஆர்கானிக், மூளையில் இருக்கக்கூடிய செல்களை துரிதப்படுத்துறதுக்கானது. ஏன் உன் பையன் பெரிய டாக்டர் ஆக வேண்டாம், சயின்டிஸ்ட் ஆக வேண்டாமா? என்னமோ அவனுக்கு இந்த டேஸ்ட் சுத்தமா பிடிக்கல, எனக்கு அதை கொடுமா இதை கொடுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கான். நீங்க தான் அவன் 12th முடிச்சிட்டான், இப்ப கொடுத்துக்கிட்டு இருந்தா என்னமா சயின்டிஸ்ட் ஆக முடியாதுன்னு ஏதோ மருந்து கொண்டாந்து கொடுத்துருக்கீங்க. இது மருந்து இல்ல, ஒரு கீரை.
சொல்லிட்டு இருக்கும் பொழுதே மாடிப்படியிலிருந்து இறங்கி வராரு ரித்து. ரித்து டாக்டர் கார்த்திக்னுடைய பையன். 12th முடிச்சு 3 வருஷத்துக்கு மேலாச்சு. காலேஜ்ல சேர்த்தாம பையனை டைரக்டா சயின்டிஸ்ட் தான் ஆக்குவேன்னு சொல்லிட்டு 3 வருஷமா அந்த பையனுக்கு என்னென்னமோ கொடுத்து அவனை ஒரு சயின்டிஸ்ட் ஆக்குறதுக்காக மாத்திட்டு இருக்கிறாரு. மாடிப்படியில இருந்து இறங்கி வரும்பொழுதே தலையை பிடிச்சிருந்துட்டு இருக்கக்கூடிய ரித்து கீழே இறங்கி வந்து அவங்க அம்மா கையை பிடிச்சு, மா தலை செம்மையா வலிக்குதுமா, அப்படியே மண்டையே வெடிக்கிற மாதிரி இருக்கு, என்னை ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போங்கம்மா. டக்குன்னு எந்திரிச்ச டாக்டர் கார்த்திக், ஹாஸ்பிட்டலா? அதுக்கெல்லாம் வாய்ப்பே கிடையாது, நானே ஒரு பெரிய டாக்டர், எனக்கு இல்லாத என்ன இங்க தெரிஞ்சிட போது மற்றவங்களுக்கு, நானே பாக்குறவா? டாடி எப்பவுமே இப்படிதான் பண்றீங்க, லாஸ்ட் 1 வீக்கா தலை ரொம்ப பாரமா இருக்கு, என்னால தலையை அசைக்க கூட முடிய மாட்டேங்குது. சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க டாடி, உங்களுக்கு சுகுமார் தெரியும் தானே, ஐஜி பேரன், அவங்க அப்பா கூட பிஸ்னஸ் மேனு, அவனும் நானும் செஸ் கிளப்ல ஃப்ரெண்ட்ஸு, அவனுக்கு இப்படிதான் தலை வலிச்சுக்கிட்டே இருக்கும். ஆனா அவன் இப்ப இல்ல டாடி, எனக்கு ரொம்ப தலை வலிக்குது. அவனை பத்திலாம் பேசாத, அவன் என்னென்னமோ பண்ணி இல்லாம போயிட்டான், அவன் அதெல்லாம் எனக்கு தெரியாது. என்ன டாடி அவன் கூட உங்களை பாக்கறதுக்கு 4-5 வாட்டி வீட்டுக்கு வந்தானே, உங்க ரிசர்ச் ஏரியாவை கூட கொண்டு போய் காமிச்சிங்கல்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? இங்க பாரு ரித்து, அதெல்லாம் எனக்கு தேவையில்லை, உனக்கு தலைவலிக்கிறது நார்மல் தலைவலி தான், தலைவலிங்கிறது ஒரு நோயே கிடையாது, ஏதாவது ஒரு செல்ஸ் மசில்ஸ்னால வரக்கூடிய பெயின் தான், ஜஸ்ட் ஸ்லீப், அது உனக்கு சரியா போயிடும். மா பாருங்கம்மா, ஏங்க இப்படி பண்றீங்க, அவனுக்கு தான் தலைவலின்னு சொல்றான்ல, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போறேன், வாடா போலாம் சொல்லிட்டு கையை பிடிச்சுக்கிட்டு டிரைவர்னு கூப்பிட போன அவருடைய மனைவியை தடுத்து நிறுத்தி, நீ இங்கே இரு, நானே கூட்டிட்டு போறேன், டாக்டர்கிட்ட கூட்டிட்டு போகணுங்க. டாக்டர் தான் கூட்டிட்டு போறேன், நானே ஒரு டாக்டர், ஆனா என் பேச்ச நம்ப மாட்டேங்க, என்ன பண்ணி தொலைறது, டாக்டருக்கே இங்க மரியாதை கிடையாது சொல்லிட்டு அதே ட்ரெஸ்ஸோட அவனை கீயை எடுத்துக்கிட்டு கார்ல கூட்டிட்டு போறாரு டாக்டர் கார்த்திக். அந்த லொகேஷனுக்கு போன சாய், அவங்க கூட இருக்கக்கூடிய constables and sub inspector Vishnu எல்லாருமே அந்த கதவை உடைக்க பாக்குறாங்க. ஆனா அதுல பாஸ்வேர்ட் எல்லாம் போட்டு வச்சுட்டு இருக்குது. ராஜேஷ் கொடுத்த தகவல் பிரகாரம் அவருடைய கேமரா செட்டப்ல அதுல பாஸ்வேர்ட்ஸ் எல்லாம் எதுவுமே சுத்தமா தெரியல. கதவு சாதாரணமா இருக்கும் போல நினைச்சுக்கிட்டு 2-3 வாட்டி சாயும் விஷ்ணுவும் உடச்சு உடச்சு பார்க்க கதவு கொஞ்சம் கூட பெண்டாகவே இல்லை. அதுல பாஸ்வேர்ட் பக்காவா போட்டு வச்சிருக்காங்கன்னு நல்லாவே தெரியுது. இவங்க 2-3 வாட்டி பாஸ்வேர்டை போட்டு பார்க்க நல்லா சத்தம் போட்டு பாஸ்வேர்ட் ராங்னு பீப் சவுண்ட் கேட்க ஆரம்பிச்சிருச்சு. என்ன பண்றதுன்னு தெரியாம எல்லாரும் பதட்டத்துல அப்படியே நின்னுகிட்டு இருக்கிறாங்க. எல்லா பக்கத்துலயும் சுத்தி முத்தி பார்த்த விஷ்ணு அங்க இருக்கக்கூடிய கண்ணாடி ஜன்னல்கள் வழியா தன்னோட கையை குவிச்சு கண்ணை மறைச்சு உள்ள உத்து பாக்குறாரு. சிஸ்டம் பார்த்து ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட 6-5 பேரு, ஒரு இடத்துல படுத்திருக்கக்கூடிய 2 பேரு, இதெல்லாம் பார்த்துட்டு ராஜேஷ் சொன்னது பக்கா உண்மை, உள்ளுக்குள்ள அதே மாதிரிதான் இருக்காங்க, ஆனா எப்படி உள்ள போறதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லும் பொழுதே கிட்டத்தட்ட ஒரு அரை கிலோமீட்டர் தள்ளி கார்ல ஹாரன் சவுண்ட் கேக்குது. நிச்சயமா அந்த வண்டி இவங்களதான் நோக்கி வருது அப்படின்னு தெரிஞ்சவங்க அங்க இருக்கக்கூடிய ஒரு சில இடங்கள்ல போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. கிட்டத்தட்ட 8-9 பேரு அந்த இடத்துல ஒளிஞ்சிருக்காங்க.
கரெக்டா டாக்டர் கார்த்திக்கோட காரு அவரோட பையனை கூட்டிட்டு அந்த வீட்டில் வந்து நிக்குது. காலிங் பில் அமுத்தின உடனே 2 நிமிஷத்துல கதவை திறக்கிறாங்க டாக்டர் கார்த்திக்கோட ஒய்ஃப். வெளியில நின்றுக்கூடிய இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனை பார்த்து சொல்லுங்க. யூனிஃபார்ம் போட்டு நின்றுட்டு கூடிய இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனை புறுப்பு சுருக்களோட பார்க்கக்கூடிய டாக்டர் கார்த்திக்கோட ஒய்ஃப் அடுத்த கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே, ma'am my name is Girichandran, நான் இங்கே இருக்கக்கூடிய ஸ்டேஷன்ல இன்ஸ்பெக்டரா இருக்கேன். நான் உங்க ஹஸ்பண்ட் கார்த்திகை பார்க்க வந்திருக்கேன். அவர் இருக்காரா? அவர் இப்பதான் பையனை கூப்பிட்டு ஹாஸ்பிட்டல் போனாரு. பையனா? என்ன பையன்? யாருடைய பையன்? எங்க பையன்தான், ரித்து. அவனை கூப்பிட்டுட்டு ஹாஸ்பிட்டல் போனாரு. ஓ அப்படியா? எத்தனை மணி இருக்கும் கிளம்பி? இப்போதான் ஜஸ்ட் ஒரு 20 to 30 minutes இருக்கும். ஏதாவது இம்பார்ட்டண்ட்டாக சொல்லணுமா? அவர்கிட்ட கொஞ்சம் பேசணும். அவர் இருந்திருந்தாருன்னா பெட்டர். எதுக்காக உங்கள் பையனை கூட்டிகிட்டு அவர் அங்கே போயிருக்காருன்னு தெரிஞ்சுக்கலாமா? அவரே ஒரு டாக்டராக இருக்கிறனால நாங்கள் கேட்குறோம். அவனுக்கு ரொம்ப தலைவலிக்குதுங்க சார். அவன் 2-3 நாளாகவே, இல்லை ஒரு வாரமாகவே ஹெட்டேக்குன்னு சொல்லிக்கிட்டு இருந்தான். அதனால ஹாஸ்பிட்டல் கூட்டிகிட்டு போகிறாரு. எந்த ஹாஸ்பிட்டல்னு சொன்னாரா? இல்லை சார், எதுவுமே சொல்லலை. அப்படி சொன்ன அடுத்த நிமிஷம் இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனுக்கு ஏதோ மனசுக்குள்ள உறுத்த ஆரம்பிச்சிச்சு. பையனை பத்தியும் கார்த்திக் பத்தியும் 2-3 விஷயங்கள் கேட்டுட்டு அதுக்கு அவங்க சொன்ன பதிலை வச்சு அவர் முடிவு பண்ணிட்டாரு. இந்த டாக்டர் கார்த்திக் அந்த ரிசர்ச்சுக்கு தன்னுடைய பையனை உட்படுத்தியிருக்கிறாரு. அதனாலதான் 3 வருஷமா அந்த பையனை வேற எங்கேயுமே படிக்க விடாம இவர் கூடயே வச்சு டைரக்டா சயின்டிஸ்ட் ஆக்கிடலாம், அவனை ஒரு கருவியா பயன்படுத்தி இந்த ரிசர்ச்சுக்கு பயன்படுத்திக்கலாம்னு சொல்லிட்டு இவரு 3 வருஷமா அவனை காலேஜுக்கு அனுப்பல. இதெல்லாம் கேட்ட உடனே எந்த ஹாஸ்பிட்டல்னு சொன்னாரு? அதெல்லாம் எதுவுமே சொல்ல சார், நீங்க ரிப்பீட்டடா இந்த கேள்வியை கேட்குறீங்க. அப்ப அவருக்கு தோணுன ஐடியா, ஒருவேளை அந்த ரிசர்ச் சென்டருக்கு டாக்டர் கார்த்திக் தான் பையனை கூட்டிட்டு போயிருக்கலாமா என்ன அப்படின்னு. வேற வழியே கிடையாது, டாக்டர் கார்த்திக்கை தேடி அந்த ரிசர்ச் சென்டருக்கு தான் போயாகணும். இருந்தாலும் தன்னோட ஃபோனை எடுத்து டாக்டர் கார்த்திக்கோட நம்பரை அங்கே டெலிஃபோன் டிபார்ட்மெண்ட்டுக்கு கொடுத்து அவருடைய மொபைலை ட்ராக் பண்ண சொல்லிட்டு வேகமாக தன்னோட வண்டி எடுத்துக்கிட்டு அவர் அந்த இடத்துக்கு போக ஆரம்பிக்கிறாரு. முன்னாடி வந்து காரை நிறுத்திட்டு தான் பையனை இறங்க சொல்லி தானும் இறங்கக்கூடிய டாக்டர் கார்த்திக் காரை லாக் பண்ணிட்டு அந்த ரூமுக்கு முன்னாடி போய் நிற்கிறாரு. பா, தலை செம்ம வலிப்பா, எதுக்குப்பா உங்க ரிசர்ச் சென்டர் கூப்பிட்டு வந்தீங்க? என்னால இன்னொருக்கா வர முடியாது. என்னைக்கு லாஸ்ட் டைம் இங்க வந்துட்டு போனோம் அதுல இருந்து எனக்கு தேவையில்லாத தலைவலி வந்துட்டு இருக்குதுப்பா. உங்க ஸ்டூடெண்ட்ஸ் உள்ள இருக்காங்களா? காலைல ஆனா வந்துடுறாங்க, நைட் தான் போறாங்க, என்னால முடியாதுப்பா. ரித்து வா, அப்பா உனக்கு தலைவலினா என்னன்னு எக்ஸ்பிளைன் பண்றேன், எதுக்கு தேவையில்லாத வேலை சொல்லிட்டு கதவுக்கு பக்கத்துல போய் பாஸ்வேர்டை போட போனவருக்கு ஆல்ரெடி பாஸ்வேர்டு ஃபெயிலியர். அந்த மாதிரி ஃபெயிலியர் ஆச்சுன்னா 3 அட்டம்ப்ட்டுக்கு மேல 1 hour கழிச்சு அந்த ரூம் திறக்கும். ஸோ யாரோ வந்திருக்காங்க அப்படின்னு அவர் புரிஞ்சுக்கிறாரு. ரித்துவை பார்த்து, ரித்து நீ காருக்குள்ள போய்க்கோரு, அப்பா வந்துடுறேன். இல்லப்பா எனக்கு செம்ம தலைவலி, என்னால முடியாது, நான் இங்கே உட்காந்துருக்கேன். வெளியில உட்காரக்கு இடமே கிடையாது. இருந்தாலும் ரித்து உட்கார்றதுக்கான இடங்களை தேட ரித்து வா சொல்லிட்டு கையை பிடிச்சு இழுத்துட்டு கதவை லாக் அன்லாக் பண்ணி உள்ள உட்கார வச்சுட்டு அவரு வீட்டுக்கு முன்னாடி போய் நிக்கிறாரு. அங்க தனக்கு மட்டுமே தெரிஞ்ச ஒரு ஜன்னல் இருக்கக்கூடிய கருப்பு கலர் கவரை எடுத்துட்டு உள்ளுக்குள்ள எட்டி பார்த்தா தன்னோட ஸ்டூடெண்ட்ஸ் 6-7 பேர் அங்க பக்காவா எப்பவும் போல இருக்கிறாங்க. ஸோ யாரோ எதுக்காகவோ வந்து ஓப்பன் பண்ண பார்த்துருக்குறாங்க, ஓப்பன் பண்ண முடியல. காலையில ஸ்டூடெண்ட்ஸ் வந்தாங்கன்னா ஒரு 7 மணிக்காட்ட நைட் அவங்கள விடுவாரு. அதுவும் வாரத்துல கொஞ்ச நாள் மட்டும்தான். பேரண்ட்ஸ்க்கோ மற்றவங்களுக்கோ சந்தேகம் வராம அவங்களும் நடந்துக்கணும், இவரும் நடந்துக்கணும். அதுதான் அவருடைய பக்கா பிளான். அது பிரகாரம் இந்த சமயத்துல யாரு வந்து இவருடைய வீட்டை இப்படி பண்ணியிருப்பாங்கன்னு பாக்குறதுக்காக அவர் மெல்ல மெல்ல அந்த இடத்த சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. இன்னும் 20ல இருந்து 25 நிமிஷத்துக்கு அந்த கதவை திறக்க முடியாது. டாக்டர் கார்த்திக்னுடைய ஃபிங்கர் பிரிண்டோ ஐ கான்டாக்டோ இருந்துச்சு, இல்லை ஃபேஸ் இருந்தா திறந்துடலாம். அவர் முதல்ல மெல்ல மெல்ல அந்த வீட்டை சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. அசால்ட்டா யாருக்கும் சந்தேகம் வராம, ஆட்கள் நடமாட்டம் இல்லை, ஒருவேளை ஒளிஞ்சிட்டு இருக்கிற ஆட்களுக்கு சந்தேகம் வரக்கூடாது அப்படிங்கறக்காக அந்த வீட்டை மெல்ல மெல்ல அப்படியே சுத்தி வந்து பாக்குறாரு. அவருக்கு சந்தேகப்படுற மாதிரி எந்த விஷயம் நடக்கவே இல்லை. கரெக்டா ஒரு 15 நிமிஷம் தேடலுக்கு அப்புறமா மறுபடியும் சுத்தி முத்தியும் பார்த்துட்டு அந்த இடத்துக்கு வந்து தன்னோட ஃபிங்கர் பிரிண்ட் வைக்க போற நேரத்துல மறுபடியும் ஒரு சந்தேகம், திரும்பி திரும்பி பார்க்குறாரு. ஸோ இப்போ வரைக்கும் யாரும் சந்தேகப்படுற மாதிரி இல்லாததுனால தன்னோட ஃபிங்கர் பிரிண்டை வச்சு உள்ள என்ட்ராகிறாரு. உள்ள என்ட்ராகி ஸ்டூடெண்ட்ஸை பார்த்த உடனே ஒரு சிரிப்பு சிரிச்சுட்டு சந்தேக பார்வையோடையே அங்கேயும் இங்கேயும் சுத்தி பார்க்க ஆரம்பிக்கிறாரு. உள்ள போனதுக்கு அப்புறம் தான் தெரியுது ரித்து இன்னும் கார்ல இருக்கிறது. அவர் உடனே வெளியில வந்து காரை அன்லாக் பண்ண ரித்து கார்ல இருந்து இறங்கி வராரு. ரித்து கார்ல இருந்து இறங்கி அந்த வீட்டுக்கு போறதுக்கு ஒரு 10 அடி கூட வித்தியாசம் இருந்திருக்காது. ஒரு ஒரு அடியை எடுத்து வைக்க சடனா ஒரு மரத்துக்கு பின்னாடி ஒரு புதர்ல ஒளிஞ்சிட்டு இருந்த சாய் வேகமா ஒடியாந்து வந்து ரித்துவை அப்படியே பின்னாடி பிடிச்சி இழுக்கிறாரு. பிடிச்சி இழுத்ததுல ஒரு உருள் உருளுந்து சாயும் ரித்துவும் ஒரு இடத்துல அப்படியே படுத்து கிடக்குறாங்க. இதை பார்த்த டாக்டர் கார்த்திக், ஏ யார் நீ அப்படிங்கிற மாதிரி ஒரு சத்தம் போட டக்குன்னு தட்டு தடுமாறி ஒரே செகண்ட்ல எந்திரிச்சு நிக்கிறாரு சாய். சாய் எந்திரிச்சு நின்ன அடுத்த நிமிஷம் இன்னொரு பக்கத்துல இருந்து எதிர்பாராத நேரமா ஒடியாந்து வந்து டாக்டர் கார்த்திக்னுடைய கைகளை சடனா பின்னாடி இழுத்து கட்டுறாரு சப் இன்ஸ்பெக்டர் விஷ்ணு. தன்னோட 2 கைகளாலையுமே டாக்டர் கார்த்திக்னுடைய கைகளை இறுக்க பிடிச்சுக்கிட்டு தாங்கிட்ட இருக்கக்கூடிய ஏதாவது எடுத்து கட்டலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்கும் பொழுது டாக்டர் கார்த்திக் ஒரே திமிர்ல திமிரி விஷ்ணுவை தள்ளி விட்டுட்டு முன்னாடி போறாரு. டக்குன்னு சாய் தான் பையில இருக்கக்கூடிய ஏதோ ஒரு பொருளை எடுத்து கத்தி மாதிரி மறைச்சு ரித்துவோட கழுத்துல வைக்க பதறிப்போன டாக்டர் கார்த்திக் ஒரு செகண்ட் பின்னாடி போய் 2 கைகளை தூக்கி, நோ, எதுவும் பண்ணிடாதீங்க, எதுவும் பண்ணிடாதீங்க, எதுவும் பண்ணிட வேண்டாமா, எதுவும் பண்ணிட வேண்டாமா, உன் பையனா உனக்கு இப்படி இருக்கு, உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த 7 பசங்களோட வாழ்க்கையை யோசிச்சு பார்த்தியா, ரிசர்ச்சுங்கிற பேர்ல ஏற்கனவே எத்தனை உயிரை நீ கொண்டிருக்கிற, இப்போ உன் பையன்காட்டி உனக்கு அவ்வளோ இதா இருக்கு, இல்ல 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 நான் எதுவுமே பண்ணல, நான் இந்த உலகத்துக்கு நல்லதான் பண்ணிட்டு இருக்கிறேன். டெக்னாலஜி இந்த உலகத்தை ஆள போகுது, அதில் நாம் டாப்பாக இருக்கணும். இப்போ நான் டாப் பண்ணால் நம்ம ஊர், நம்ம ஸ்டேட்டு, நம்மளோட டிஸ்ட்ரிக்ட்னு, நம்ம கண்ட்ரின்னு எல்லாமே ரெப்ரசன்டேட் பண்ணுவேன். அதனால தான் நான் இப்படி பண்ணிட்டு இருக்கேன். ப்ளீஸ் ரித்து எதுவுமே பண்ணிடாதீங்க. ரித்து எனக்கு ரொம்ப முக்கியம். ஓஹோ, உனக்கு ரொம்ப முக்கியமா? அப்போ நீ அரசாகு, உன் பையனை விடுறேன். நோ, நான் எந்த தப்புமே பண்ணல. நான் ஒரு சயின்டிஸ்ட்டு, நான் ஒரு டாக்டர், நான் ரிசர்ச்சில் இருக்கேன். நான் என்ன தப்பு பண்ணேன்னு என்ன நீங்கள் அரசாக சொல்கிறீங்க? இன்னும் நீ என்ன பண்ணேன்னு உனக்கு தெரியவே இல்லைல்ல. உள்ள இருக்கக்கூடிய 7 பசங்களோட வாழ்க்கையை தெரிஞ்சிச்சா? ஐஜியோட பேரை இப்படி ஆனதுக்கு நீதான் காரணங்கிற டாக்குமெண்ட் எல்லாத்தையும் நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். அந்த பொண்ணு ஹாஸ்பிட்டல் அப்படி இருக்கிற காரணம் நீ தான். இது மட்டும் இல்லாமல் உங்ககிட்ட வந்து 3 ஸ்டூடெண்ட் என்னாங்கன்னு இப்போ வரைக்கும் தெரியல. உன்னை நாங்கள் சும்மாவே விட மாட்டோம் சொல்லிட்டு இருக்கும் பொழுதே விஷ்ணு பின்னாடி வந்து டாக்டர் கார்த்திக்கை பிடிக்க இந்த முறை கார்த்திக் திமிரவே இல்லை. ஏன்னா ரித்து சாய் கையில இருக்கிறாரு. அதுக்குள்ள கான்ஸ்டபிள்ஸ் எல்லாருமே உள்ள போய் அங்க இருக்கிறவங்க எல்லாத்தையுமே ட்ரை பண்ணி வெளியில கொண்டு வர பாக்குறாங்க. ஆனா யாருமே நகுற மாதிரி தெரியல. உள்ள இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எந்திரிச்சு வெளியில வந்து, என்ன பண்றீங்க டாக்டர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, அவர் எங்களுக்கு நல்லதானே பண்ணிட்டு இருக்காரு, ஏன் இப்படி பண்றீங்கன்னு எல்லாரும் கேள்விகள்ல இறங்க அவங்களுக்கான பதிலை இப்போதைக்கு கொடுக்க முடியாம நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையை சமாளிக்கிறது அங்க இருக்கிறவங்களுக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பிரச்சனைகளாவே மாறிட்டு போயிட்டு இருந்துச்சு. இதே நேரத்துல அங்க இருக்கக்கூடிய கான்ஸ்டபிள் டக்குன்னு 2-3 ஆம்புலன்ஸ்க்கு ஃபோன் பண்ண அந்த ஆம்புலன்ஸ் 20 நிமிஷம் கேப்ல அங்க வந்துச்சு. அதே நேரத்துல இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரனுடைய வண்டி வந்து நிக்க டாக்டர் கார்த்திக்கு இன்னுமே பயமாயிடுச்சு. சாயினுடைய கையில இருக்கக்கூடிய அவருடைய பையன் ரித்து அலங்காம குலுங்காம அப்படியே நின்றுட்டு இருக்க, தலை வலிக்குது டாடி, என்ன டாடி இப்படி நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொன்ன உடனே, சார் ப்ளீஸ் அவனை மட்டும் விட்டுருங்க, இங்க இருக்கிறவங்களை கூட கூட்டிட்டு போங்க, ப்ளீஸ் அவனை மட்டும் விட்டுருங்க அப்படிங்கிற வார்த்தை மட்டுமே வர வந்திருக்கக்கூடிய ஆம்புலன்ஸ்ல அங்க இருக்கிற 6-7 பேரையுமே ஏத்துறாங்க. ரொம்ப கெடுபடி அவங்க யாருமே ஏறுறதுக்கு ஒத்துக்க மாட்டேங்கிறாங்க. இந்த சுச்சுவேஷனை ரொம்ப சீக்கிரட்டா நல்லபடியா கொண்டு போகணும்னு நினைக்கிற கிரிச்சந்திரன் அவங்க 7 பேர்த்தையும் சிரமப்பட்டு உள்ளே ஏத்துறாரு. ஒர்க் பண்ணிட்டு இருக்கக்கூடிய 5 பேரு ஏற்கனவே மூளை டிரான்ஸ்ஃபர் பண்றதுக்காக ட்ரீட்மெண்ட்ல பெட்ல படுத்துட்டு இருக்கக்கூடிய 2 பேர்னு 7 பேரையுமே ஒரு 1/4 மணி நேரத்துக்குள்ள ஏத்தி ஹாஸ்பிட்டலுக்கு அனுப்பி வச்சதுக்கு அப்புறமா ரித்துவை விடலாமா வேண்டாமான்னு யோசிச்சுட்டு இருக்க டாக்டர் கார்த்திக்கை வண்டியில ஏற சொல்றாங்க. சார் நீங்களா ஏறிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நல்லது, இல்லைன்னா பிரச்சனையாகும். இப்பவே பேப்பர் மீடியான்னு எல்லா பக்கம் ஸ்ப்ளிட் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. உங்களை ரொம்ப அடாவடியா ரொம்ப கிரிமினல் லெவல்ல பெருசா கொண்டு போகக்கூடாது. இதை ஸ்டூடெண்ட்ஸோட லைஃபு சென்சிட்டிவ் தெரிஞ்சிச்சுன்னா இனிமேல் சயின்டிஸ்ட் மேலே யாருக்கும் நம்பிக்கை வராது, எஜுகேஷன் மேலேயே நம்பிக்கை போயிருங்கிற ஒரே காரணத்துக்காக தான் உங்களை நான் ரொம்ப சென்சிட்டிவாக ஹேண்டில் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்கள் வர முடியுமா சார்? ப்ளீஸ் ப்ளீஸ் என் பையனை மட்டும் விட சொல்லுங்க. ஏன் சார் உங்கள் பையனை விட சொல்லுங்க விட சொல்லுங்கன்னு கத்திட்டு இருக்கிறீங்களே, மற்ற பசங்க மேலே உங்களுக்கு அக்கறை இல்லை, உங்கள் பையன் மேலே அக்கறை அப்படிதானே?
ஐயோ, என் பையன் மேல அக்கறைங்கிறத விட அவன் ரிசர்ச்ல இருக்கான், அவன் நான் ரிசர்ச்ல உள்ள கொண்டாந்துருக்கேன் அப்படிங்கிற வார்த்தையை டாக்டர் கார்த்திக் சொன்ன உடனே அங்க இருக்கிற எல்லாருக்குமே பெரிய அதிர்ச்சி. ரித்துவுக்கு கூட தான். எஸ், ஆமா, நான் சயின்டிஸ்ட், என்னுடைய ரிசர்ச்ல என் பையன் இருக்கான், அவன் மூளையில நான் புதுசா ஒரு செல்லை இன்டியூஸ் பண்ணி வச்சிருக்கேன், அதுதான் இப்ப அவனுக்கு தலைவலியை கொடுத்துட்டு இருக்குது, அது ஏன் கொடுக்குது எதுக்கு கொடுக்குதுன்னு நான் கண்டுபிடிச்சா மட்டும்தான் அடுத்து நான் இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுது அதை சரி பண்ணிட்டு என்னால் இம்ப்ளிமெண்ட் பண்ண முடியும். சார், உங்க பையனை கூடவா இப்படி நீங்க பண்ணுவீங்க? எஸ், நான் எல்லாரையுமே பண்ணுவேன். இந்த ரிசர்ச்ல ஒருவேளை என் பையனுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நெக்ஸ்ட் என் ஒய்ஃபை வச்சு கூட நான் பண்ணுவேன். இப்ப நான் என் பையனோட மூளையில பொருத்திருக்கக்கூடிய அந்த செல் இன்டியூஷன் அவனோட மூளையே ஐன்ஸ்டீன் லெவலுக்கு கொண்டு போற இன்டியூஷன். அவன் இந்த உலகத்துல இன்னொரு ஐன்ஸ்டீனா மாறி இந்த உலகத்தையே ஆளணும். சொல்லும் பொழுது டாக்டர் கார்த்திக்னுடைய கண்கள் எல்லாம் அப்படியே விரிய ஆரம்பிக்குது. அதே நேரத்துல ரித்து வாயில ரத்தம் ஒழுக, மூக்குல ரத்தம் ஒழுக சரிஞ்சு கீழே விழுகிறான். இதை பார்த்து பதறி போன சாய் வேக வேகமா ரித்துவை தூக்கிட்டு அப்படியே வண்டியில தூக்கி போட்டுட்டு வண்டி எடுத்துட்டு போறாரு. இதுக்கு மேல என்ன பண்ண முடியும்? கோவப்பட்ட விஷ்ணு டாக்டர் கார்த்திக்கு ஓங்கி சப்புன்னு அறைய கிரிச்சந்திரன் எதுவுமே பேசாம நிக்கிறாரு. நீ எல்லாம் ஒரு மனுஷ பிறவியாடா, சயின்டிஸ்டுங்கிற பேர்ல இப்படி பண்ணிட்டு இருக்கிற, ரிசர்ச்சுக்கு எத்தனை பேர்த்து இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லிட்டு விஷ்ணு மறுபடி ஓங்கி அடிக்க 10 நிமிஷத்துக்கு அப்புறம் டாக்டர் கார்த்திக் அரெஸ்ட் பண்ணி கொண்டு போறாங்க. டாக்டர் கார்த்திக்னுடைய அந்த ரிசர்ச் சென்டர், அவருடைய மெடிக்கலுக்கான சர்டிபிகேட்ஸு, அவர் வீட்டில் தேடி கண்டுபிடிக்கும் போது கிடைச்ச மிகவும் பயங்கரமான கண்டுபிடிப்புகள், இனிமேல் வரக்கூடிய ரிசர்ச்சுக்கான டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே கவர்மெண்ட் கிட்ட ஒப்படைக்கிறாங்க. இவரு அறிவியலுக்கும் மீறி அந்த சக்தியை ரொம்ப கெட்ட வழியில பயன்படுத்திட்டாரு அப்படின்னு அவருக்கான எல்லா விதமான உரிமைகளும் பறிக்கப்படுது. அவரை முதல்ல ஜெயில போட்டுட்டு அரெஸ்ட் பண்ணதுக்கு அப்புறமா அவருக்கு ரெகுலரா மனநல மருத்துவர்கள் மூலமா ட்ரீட்மெண்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரொம்ப கஷ்டமான விஷயம், டாக்டர் கார்த்திக்னுடைய பையன் ரித்து இறந்துட்டாரு. அது மட்டும் இல்லாம ரிசர்ச்ல படுக்கையில் இருந்த அந்த 2 பேரும் இனிமேல் கண் முழிக்கவே போறது கிடையாது. அவங்க கோமாவோ இல்ல நடைபெணமா தான் இருக்கணும். அந்த 5 பேர் இனிமேல் பிழைக்கவே போறது கிடையாது. ஏற்கனவே மூளையில கொடுக்கப்பட்ட செல்கள், அவங்களுக்காக கொடுக்கப்பட்ட கதிர்வீச்சு அவங்க மூளையை பயங்கரமா பாதிச்சு 60%க்கு மேல போய் ரிவர்ஸ் வைஸ் ஆயிடுச்சு. ஆல்ரெடி ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்துட்டு வந்துட்டு கூடிய நர்மதாவும் எப்போ வேணாலும் என்ன வேணாலும் ஆகலாம். ஸோ டோட்டலி இவருடைய ரிசர்ச்சில் இருந்த யாருமே உயிரோடு இருக்க போறதில்ல அப்படிங்கிறதான் உண்மை. இந்த விஷயத்த ரொம்ப சென்சிட்டிவாக ஹேண்டில் பண்ண இன்ஸ்பெக்டர் கிரிச்சந்திரன், விஷ்ணு, அதே மாதிரி ஃபாரன்சிக் டிபார்ட்மெண்ட்டை சேர்த்த சாய், இதுக்கு ஹெல்ப் பண்ண டாக்டர் பாலச்சந்தர், இந்த டீம்ல இருந்த எல்லாருக்கும் பாராட்டுக்கள் கிடைச்சே தவிர கிட்டத்தட்ட 10 உயிர் போறதுக்கான காரணம் கார்த்திக் சயின்ஸ் அப்படின்னு நினைக்கும் பொழுது மன வருத்தத்தை ஏற்படுத்ததான் செய்யுது.
அறிவியல் அப்படிங்கிறது என்னைக்குமே மனிதனுக்கு உதவணும். மனிதனையும் மீறி ஒரு அறிவியல் போகுது அப்படிங்கும் பொழுது அது அறிவியலா இருக்காது, அழிவுதான் ஏற்படுத்தி கொடுக்கும். எல்லா விஷயத்துலையும் நல்லதும் இருக்கு, கெட்டதும் இருக்கு. கத்தின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதை காய்கறி வெட்டவும் பயன்படுத்தலாம், கழுத்தை அறுக்கவும் பயன்படுத்தலாம். நாம எதுக்கு யூஸ் பண்றோங்கிறது தான் உண்மை. உலகத்துல இயற்கைக்கு மீறி ஒரு விஷயம் பண்ணும் பொழுது இயற்கை திருப்பி நம்மளை கூண்டோடு அழிச்சிரும் அப்படிங்கிறதுக்கு எத்தனையோ எடுத்துக்காட்டுகள் இருந்தும் டாக்டர் கார்த்திக்கு மட்டும் ஏன் புரியாம போயிடுச்சு? ஆசை, பேராசை அப்படிங்கிற விஷயம் கூட வச்சுக்கலாம். தான் பெரிய ஆளா வரணும், தான் சயின்டிஸ்டா வரணும்னு நினைச்சவரு மற்றவங்களை பத்தி எதுவும் கவலைப்படவே இல்லை. முன்னோர்கள் எப்பவுமே ஒரு விஷயத்த தெரியாம சொல்ல மாட்டாங்க. அது பிரகாரம் பார்க்கும் பொழுது அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சும். எதுவாக இருந்தாலும் அளவோடு இருக்கணும். அது நல்லதாக இருந்தாலும் சரி, கெட்டது இருக்கவே இருக்கக்கூடாது அப்படிங்கிறதான் உண்மை. இதோடு இந்த கதை நிறைவடைகிறது. இதே மாதிரி கதைகளை கேட்க மறக்காம சிந்தனை பெட்டகத்துக்கு வாங்க. மறுபடியும் வேறு ஒரு கதையோடு உங்களை சிந்தனை பெட்டகத்தை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி. இந்த கதை முழுக்க முழுக்க கற்பனையான கதை. இதில் வந்த பெயர், கதாபாத்திரம், நிகழ்வு, அறிவியல் குறித்த விஷயங்கள் எல்லாமே கற்பனையாக ஒரு பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்டது. இது யார் மனதையும் எதற்காகவும் புண்படுத்தினது கிடையாது. அரக்கனின் வதம் கதை ஒரு பொழுதுபோக்குக்காக எழுதப்பட்ட முழுக்க முழுக்க கற்பனையான கதையாகும். இதில் ஏற்படக்கூடிய விளைவுகள் மனதை எல்லாம் புண்படுத்தும் அளவிற்கு இது உண்மை கிடையாது. இது எல்லாம் கற்பனையானவையே. மகிழ்வித்து மகிழ்ந்திருங்கள்.